அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இரண்டின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote e commerce private limited, BuyMote online, BuyMote e shopping, BuyMote application. BuyMote application play ஸ்டோர்லேயும் app ஸ்டோர்லேயும் install பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இனி அலைகளுக்குள் செல்வோம். காந்தி விரும்பிய ராமராஜ்யம். மாநிலம் தழுவிய மின் வளர்ச்சி என் நாற்பதாம் வயதில் தொடங்கிற்று. எனவே சிறுவன் சுந்தர வடிவேலுக்கு எத்தகைய தெருவிளக்கும் இல்லாத நெய்யாடி வாக்கமும் பிற சிற்றூர்களுமே தெரியும். அக்கால நாட்டுப்புறம் பல்வகை இருளிலும் மூழ்கி கிடந்தது. பிற்காலத்தில் மிக நல்ல திசைகளில் மாற்றம் கண்டோம். காந்தியடிகள் விரும்பிய ராமராஜ்யங்கள் விடுதலையின் விளைவாக தோன்றின. மக்கள் ஆட்சிக்கு புற அமைப்புகள் உருவாயின. உணர்வுகளும் மறுமலர்ச்சி பெற்று மக்கள் அனைவருக்கும் தொண்டு செய்யும் தன்மை பெற்றால் நன்றாயிருக்கும். சிற்றூர் ஆட்சிகளில் கூட ஆளின் தன்மையை பார்ப்பதை விட பணக்கட்டையும் ஜனக்கட்டையும் கவனிக்கும் போக்கு தொடரும் வரை ஊராட்சி மன்றங்களால் பெற வேண்டிய பொது தொண்டு பயிற்சியும் பொது உணர்வு சமுதாய கண்ணோட்டமும் தலைக்கா. கல்வியின் தேவையை உணராத மக்கள். இப்போது என்னுடைய கதைக்கு திரும்பட்டுமா? நான் சிறுவனாக இருந்த பொழுது நெய்யாடிவாக்கத்தில் தொடக்க பள்ளிக்கூடமும் கிடையாது. தன்னாட்சியின் கீழ் அகப்பட்டு கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் கல்விக்கண்களை கொடுப்பதை தன்னுடைய கடமைகளில் ஒன்றாக கருதவில்லை அன்றைய ஆங்கில ஆட்சி. நான்காவது வரையிலாவது நாட்டில் உள்ளோர் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடும் மசோதா ஒன்றை நாட்டு பற்றாளராகவும் கல்வியின் புரவலராகவும் விளங்கிய கோபாலகிருஷ்ண கோகலே என்ற அறிஞர் இந்திய சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார். அது சட்டமாகவில்லை. ஏன்? அந்நிய ஆட்சித்துறை எதிர்த்தது. இது இயலாது என்றது. நான்காம் வகுப்பு வரை பாடம் சொல்லிக் கொடுக்கவும் இசையவில்லை. நாம் அந்நிய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்று கால் நூற்றாண்டு ஆன போதிலும் ஆட்சிகளோடு கருத்து வேற்றுமை கொள்ளும் உரிமை சான்றோர்களுக்கே இல்லை. ஆங்கில ஆட்சியில் அரசை எதிர்த்து ஓட்டளிக்க யாருக்காவது முடியுமா? சுதந்திர இந்தியாவில் ஆகாதவர்களை கொடுமைப்படுத்த தேச துரோகம் என்னும் மயக்குச் சொல் பயன்படுவது போல் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்த இந்தியாவில் ராஜ துரோகம் என்று குற்றம் சாட்டிவிட்டு எவ்வளவு சித்திரவதைக்கு ஆளாக்கினாலும் அதை தட்டி கேட்க அப்போது நாதி இல்லை. எனவே அன்றைய அரசின் பகைக்கு அஞ்சி கோகலேயின் மசோதாவை தள்ளிவிட்டது இந்திய சட்டமன்றம். அதனால் ஏற்பட்ட விளைவு, லட்சக்கணக்கான சிற்றூர்களில் இக்கால தொடக்க பள்ளிகளும் இல்லை. இருள் சூழ்ந்த லட்சக்கணக்கான ஊர்களில் ஒன்றாக இருந்தது நெய்யாடி வாக்கமும். முற்காலத்தில் கல்விச் சுனைகளை பெற்று விளங்கிய காஞ்சிபுர வட்டத்தையும் கல்லாமை கவ்விக்கொண்டிருந்தது. கல்விச்சாலைகள் இல்லாமையை விட கொடுமை கல்வியின் தேவையை சிறிதும் உணராது மக்கள் மறந்திருந்த மாக்கள் நிலை. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.